ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, நிறைய நபர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படுகின்றது. வயிறு உப்பிசம், பசியின்மை, சாப்பிட்டா அந்த இடத்துல ஒரு எரிச்சல் ஏற்படுவது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராஜ உறுப்பான இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதில்லை, இதய துடிப்பு சரியாக இல்லை, நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இல்லை, கழுத்து வலி வருகின்றது, மன இறுக்கம் வருகின்றது. இத்தனைக்கும் ஒரு தீர்வாக ஒரு வஜ்ராசனத்தில் அமர்ந்து வஜ்ராசனம், சசங்காசனம், ஒரு சூன்ய முத்திரை, இதை நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், ராஜ உறுப்பான இதயம் மிகச் சிறப்பாக இயங்கும், இதய வால்வுகளுக்கு நல்ல இரத்த ஓட்டம் செல்லும், இதய வால்வுகள் தடிமனாகுது, பிளட்டு கிளாக் ஆகுது, அந்த மாதிரி எதுவுமே வராது, மன அழுத்தம் நீக்கப்படும், கழுத்து வலி, கழுத்து தசை பிடிப்பு அதெல்லாம் இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாம் ரிலீஸ் ஆயிரும். இவ்வளவுமே 2 நிமிடத்திற்குள் இந்த ஆசனத்தின் மூலமாக அடையப் போகின்றோம், பலனடையப் போகின்றோம். இதனை காலை ஒரு 4 மணியிலிருந்து 6 மணிக்குள், மேக்சிமம் 7 மணிக்குள் காலை கடன்களை முடித்துட்டு இந்த ஆசனத்தை ஒரு மேட்டு விரித்து பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலை அதே மாதிரி 5லிருந்து ஒரு 6:30 மணிக்குள்ளே இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதய வால்வுகள், இதய ஆப்ரேஷன் செய்தவர்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய முத்திரை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சில நபர்கள் உடல் பருமனாக இருக்கலாம், வஜ்ராசனம் போட முடியாது, அவர்கள் முத்திரைகள் மட்டும் பயிற்சி பண்ணுங்கள். மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள், உடலில் ஏதேனும் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள் இப்பொழுது கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஆசன பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது இந்த பிரச்சனை உள்ளவர்கள் தான் பண்ணணும்னு இல்லை, இந்த பிரச்சனை இல்லாதவர்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வயது ஆக ஆக உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. யோகாசனம் அப்படிங்கிறது மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அருளிய அற்புதமான ஒரு பாதுகாப்பு வெப்பன். அது எப்படி நம்ம நாட்டை இராணுவ வீரர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நாம் சௌகரியமாக வாழ்கின்றோமோ, அதேபோல் இந்த உடலுக்கு ஒரு பாதுகாப்பு, இந்த உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கணும்னா அதுக்கு ஒரு இராணுவம் வேண்டும். அந்த இராணுவம் தான் யோகாசனம், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம். இதெல்லாம் நம்ம உடலை சுற்றி ஒவ்வொரு இராணுவ வீரர்கள் நாட்டை பாதுகாப்பது போல் நமக்கு அவர்கள் ஒரு கவசமாக உடலுக்கு, உடல் உள்ளுறுப்புகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான கருவி யோகாசனம். இது நம்ம கையில் இருக்கும்போது எதற்காக நம்ம அஜீரண கோளாறு, வயிறு உப்பிசம், தலைவலி, கழுத்து வலி, மூட்டு வலி, டென்ஷன், டிப்ரெஷன், இதற்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிலையே வரக்கூடாது.
நீங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். காலை எழக்கூடிய நேரம் 4 மணி, மேக்ஸிமம் 5 மணிக்குள்ளே எழுந்துடணும். காலையில் இந்த சின்ன சின்ன ஆசன பயிற்சிகளை முடிச்சிடணும். காலை உணவு 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு வெஜிடேரியனாக இருங்க. மதிய சாப்பாடு மீல்ஸாக எடுத்துக்கோங்க 12:30லேருந்து 1:30 2 மணிக்குள்ளே. இரவு 7:30 மணிக்குள்ளே ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படியே இல்லையா ரொம்ப மிதமான உணவாக அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கட்டும். இரவு 9:30லேருந்து காலையில் 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை பண்ணுங்கள். 120 வயது வரை ஆஸ்பத்திரி டாக்டர் எதையுமே பார்க்காம சிறப்பாக வாழலாம். இதெல்லாம் செய்வதற்கு மக்கள் இன்றைக்கு தயாராக இல்லை. இந்த ஒரு வாழ்வியல் முறை தான் யோக வாழ்வியல் முறை அப்படிங்கிறது. இதை நம்ம பின்பற்றாத காரணத்தினால் நினைத்ததை சாப்பிடுகின்றோம். இந்த மாதிரி ஆயில் ஐட்டம் நிறைய எடுத்துக்கிடுறோம், காரம் உப்பு புளிப்பு அதிகமாக எடுத்துக்கிடுறோம், மைதாவினால் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிடுறோம், சாப்பிடக்கூடிய நேரம் மாறி மாறி சாப்பிட்றோம், தூங்கக்கூடிய நேரம் மாறி இரவு 11 மணிக்கு சாப்பிட்றாங்க. இப்படி கூட்டம் அதிகமாகின்ற காரணத்தினால்தான் அவர்களுக்கு உடலில் ஜீரண மண்டலம் பாதிப்பு, இதய துடிப்பு பாதிப்பு, கழுத்து வலி, முதுகு வலி, ஆஸ்பத்திரி போய் மாத்திரைகளாக வாங்கி சாப்பிட்டு வாழ்க்கையை அப்படி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய லட்சியமும் நான் டாக்டர்கிட்டே போகக்கூடாது, டாக்டருக்கு டாக்டர் யோகா நமக்குள்ளே இருக்குது. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல் அனைத்தும் நன்றாக இயங்கும். இப்பொழுது நமது இதய துடிப்பை சீராக்கக்கூடியது, ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய, கழுத்து வலி, கழுத்து தசைப்பிடிப்பு வராமல் மன அழுத்தம் நீக்கக்கூடிய பயிற்சிகள் செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜ்ராசனம். இது சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ ஒவ்வொரு நிலையாக போவோம். முதல்ல கால்களை இந்த மாதிரி நீட்டிக்கிடணும். முதல்ல ஒரு காலை மட்டும் மடிச்சுக்கிடணும், அப்புறம் அடுத்த கால். இப்போ ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுக்கணும். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கணும். தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. முதல்ல 30 செகண்ட்லேருந்து ஆரம்பிங்க. ஒரு 60 செகண்ட், ஒரு நிமிடம் வரை இருக்கலாம். இப்போ சசங்காசனம் பண்ண போகிறோம். மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிகிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கையை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறேன். நல்லா மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுறேன். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது சூன்ய முத்திரை பண்ண போகிறேன். நடுவிரல் மடிச்சுக்கணும், ரெண்டு மணி நேரத்தில் கட்டை விரல். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கை மடியில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இது எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை தினமுமே காலையில் மாலையில் 2 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம். 5th டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பிரெக்னன்ட் லேடிஸு ஒரு மாதம் வரைக்கும் பயிற்சி பண்ணலாம். 2வது மாதத்துலேருந்து இந்த ஆசனங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்கள். இரவு தூக்கம் 9:30 காலை 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கட்டும். முடிந்த அளவு வெஜிடேரியனாக எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இதயம் நன்றாக இயங்கும், இதய துடிப்பு நன்றாக இருக்கும், கழுத்து வலி வராது, கழுத்து தசை பிடிப்பு வராது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இல்லாமல் வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார்.
பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.